அடித்தவரை புழு குழியில் தள்ளிடுவோம் கிடங்கு எல்லாம் ஊத்து மிக பெருகுதப்பா இடங்கள் எல்லாம் நல்ல நீர் விளைஞ்சி நாத்துக்கு வரக்கூடிய பெண் பிள்ளைங்களும் ஒவ்வொரு வீட்டு இளவரசி இந்த நாட்டுக்கு மகரானி அந்த பெண் பிள்ளைங்க மேல கை வைக்கக்கூடிய கையுற கழுவுல எத்த சட்டம் போடுது மரண தண்டனையா பரிசா போடு தப்புகள் குறையணும்னா தண்டனை அதிகரிக்கும் என் நாட்டில் உள்ள பெண்மணிகளை மணிகளை சொன்னா மக்களும் சரி இந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னனும் சரி மக்களுக்கும் பெண் பிள்ளைங்களுக்குமான தீர்ப்பு எழுதுங்கப்பா ஏன்னா ஏடும் எழுத்தாணியும் சட்டமும் சட்டத்திட்டங்களும் உங்க வேலை தான் இருக்கு நீங்க தான் சட்டத்திட்டம் ஆயிரம் பேசிக்கலாம் கருவறைக்கு நிகரானது ஒரு பெண்ணோட கருப்பு அந்த பெண்ணோட கருப்புக்கு கையவர்கள் சரி உண்டா மக்கா அதிகப்பா தேசம் ஆணும் வெங்கும் பெண்ணும் அரசர் மூட்டி எண்ணி ஆளும் கண்டார இன்னொரு சொப்பனம் கண்டிருக்கேன் அந்த சொப்பனத்தில் கருங்க இருந்த பயிர்களை எல்லாம் தான் பெரிய கடல் வந்து அழிக்க கண்டேன் சிவனி ஐயா திருச்செம்பதியில் புக்கி தீர்த்த கரைகள் வரை கடல் வந்து இழுக்க கண்டனப்பா போடு நான் பொல்லாதவன் நாட்டில் ஒருவருக்கும் ஆகாதப்பா

இலைநடித்து வந்து பறந்து போகக்கூடிய பச்சை பறவைகள் வந்து உங்கள் கடனும் கஷ்டங்களும் அது தீனி எடுத்து கொண்டு பறந்து போகும்போது பஞ்சா பண்டாரம் சோப்பன வேணாம் பண்ண ஏமாக்கா என் நாட்டுப்பெண் பிள்ளைங்கள எனி கைவடை கை வைத்தா சொன்னா

இந்த உலகத்துல உலகத்தில் பிள்ளைகளுக்கு ஒண்ணுன்னா வேல்கத்தீடு வெட்டிவாடு குடிக்கக்கூடிய மனமெல்லாம் அப்ப விட்டு பெண் பிள்ளைக்கு நடக்கக்கூடிய அவலங்களை செய்தியாகவும் விமர்சனமாகவும் வியாபாரம் நாயர் எண்ணம் படைத்து என் பெண் புள்ளிங்களை தொட்டேன் சொன்னா ஏடு எடுத்தாலும் சட்டம் கொண்டு கையெழுத்து அதிகார சட்டம் தானே அவனிடையில் கொண்டு வாங்க நீங்களெல்லாம் என்னை கேள்வி கேளாதிருந்தா நாளைக்கு உங்க